டிஜிட்டல் சகாப்தத்தில் வளர்ந்து வரும் சட்டப்பரப்பை மையமாக கொண்டு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சட்ட மாநாடு 2025 கொழும்பில் இன்று நடைபெற்றது. Law in the digital pulse, செயற்கை நுண்ணறிவு, தரவு, சைபர் ஆளுமை ஆகியவற்றின் அடிப்படையில் இலங்கையின் சட்ட எதிர்காலத்தை கட்டமைத்தல் எனும் துணைப்பொருளின் கீழ் நடைபெற்ற இந்த மாநாட்டில் செயற்கை நுண்ணறிவு, தரவு பாதுகாப்பு, டிஜிட்டல் ஆளுமை உள்ளிட்ட முக்கிய விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டன.
Now you see the gap between justice and technology,
நீதிக்கும் தொழில்நுட்பத்துக்கும் இடையிலான வெளிப்படைகளை தற்போது பார்க்க முடியும். இந்த இடைவெளிகளை நிரப்புவதற்காகவே இதில் ஆர்வமுள்ள சட்ட வல்லுநர்களையும் நிபுணத்துவம் மிக்கவர்களையும் ஒன்றிணைத்து இந்த தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சட்டத்தரணிகள் சங்கத்தை உருவாக்கினர். இது வெற்றியளித்துள்ளது. ஏனென்றால் ஒரு இடைவெளி ஏற்படும் பொழுது சட்டத்தரணிகளான நாம் தான் ஏனைய சட்ட வல்லுநர்கள், அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்துடன் இணைந்து சட்டத்தினூடாக அதனை நிரப்ப வேண்டும். ஆனால் அதன் தலைமைத்துவத்தை சட்டத்தரணிகளை எடுக்க வேண்டும். மேலும் இதில் முக்கியமாக நாம் ஒன்றிணைந்து இதில் ஏற்படும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சட்டத்தரணிகள் சங்கம் ஆரம்பம் முதலே இதன் பின்னணியில் செயற்பட்டு வருகின்றனர். கடந்த கால சவால்களையும் எதிர்கால சவால்களையும் எதிர்கொள்வதற்காக அவர்கள் செயற்பட்டு வருகின்றனர்.
both in the past and the challenges ahead.
As Sri Lanka undergoes a rapid
இலங்கை துரித டிஜிட்டல் மாற்றத்திற்கு உட்படும் வேளையில் சட்டமும் தொழில்நுட்பமும் இணையாக அல்ல, கூட்டாண்மையில் இணைந்து உருவாக வேண்டிய ஒரு சகாப்தத்தில் நாம் நுழைகிறோம். இன்று தகவல் தொழில்நுட்பத்திறன் கொண்ட சட்ட அறிவுடையோரின் தேவை அதிகமாக உள்ளது. இன்றைய நவீன சட்டத்தரணிகள் சட்டத்தை விளக்குவது மட்டுமின்றி செயற்கை நுண்ணறிவு, தரவு இறையாண்மை, தரவு பாதுகாப்பு, தரவு தனியுரிமை, டிஜிட்டல் அடையாளம் மற்றும் சைபர் பாதுகாப்பு போன்ற தொழில்நுட்பங்கள் மற்றும் மக்களின் உரிமைகள், நிறுவனங்களின் நடவடிக்கைகள், அரசின் கடமைகளை பாதிக்கும் பல தொழில்நுட்ப விடயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் தேசிய அபிவிருத்தியின் தூணாக டிஜிட்டல் மயமாக்கலை முன்னிலைப்படுத்துகின்றது. ஆனால் முறையான சட்ட கட்டமைப்பு மற்றும் அவற்றை எவ்வாறு செயற்படுத்துவது என்பதை புரிந்து கொள்ளும் சட்டத்தரணிகள் இல்லாமல் நாம் பொதுமக்களின் நம்பிக்கையை வளர்த்து டிஜிட்டல் உரிமைகளை பாதுகாக்க முடியாது.
and protect our digital rights.
Evolution of
தொழில்நுட்பத்தின் ஊடாக சட்ட செயன்முறைகளின் பரிணாமம் என்பது நமது டிஜிட்டல் யுகத்தில் உருவாகி வரும் புதிய சட்ட சவால்கள் மற்றும் நீதித்துறையின் வளர்ந்து வரும் செயற்பாடுகளும் பொறுப்புகளுமாகும். இதில் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் நீதித்துறையின் வெளிப்பாடுகளையும் நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. நிகழ்நிலை மூலம் முன்னெடுக்கப்படும் நீதிமன்ற விசாரணைகள் வேகமானதாகவும் செலவு குறைந்ததாகவும் இருக்கலாம். ஆனால் இது நியாயமானதா? பங்கேற்கும் தரப்பினால் அர்த்தமுள்ள வகையில் பங்கேற்க முடியுமா? நீதிபதியினால் நம்பகத்தன்மை மற்றும் நுணுக்கங்களை நேரில் மதிப்பிடுவது போன்று திறம்பட மதிப்பிட முடிந்ததா? தொழில்நுட்பம் ஒரு கருவி மாத்திரமே. புதிய விடயங்களை உள்ளிருக்கும் பொழுது இயற்கை சட்டத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். வேகம் நியாயத்துக்கு மாற்றமாகாது என்பதனையும் அதன் வசதித்தன்மை ஒருமைப்பாட்டுக்கு இடையூறு செய்யக்கூடாது என்பதனையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நடைமுறைகளுக்கு அப்பால் சட்டம் டிஜிட்டல் மயப்படுத்தப்படும் பொழுது சட்டம் சவாலுக்கு உட்படுத்தப்படுகின்றது.
by the pace and complexity of digital innovation.
I think all of us are.
இது மாறிவரும் காலம் என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். இன்னும் நாங்கள் பெரிய கோப்புகளை நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்கின்றோம். 140 ஆண்டுகள் பழமையான ஒரு அரசு துறையை நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். கடந்த வாரம் நாம் சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் ஆவணங்களையும் கோப்புகளையும் நாம் ஓரிரு வருடங்களுக்கு பாதுகாக்க வேண்டும். பிரதம நீதியரசரின் வார்த்தைகளையும் உணர்வுகளையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீதிமன்ற நடவடிக்கைகளை டிஜிட்டல் மயப்படுத்தி அதனை துரித நடவடிக்கையாக மாற்ற முயல்வது சரியான நேரத்தில் முன்னெடுக்கப்படுகின்றது. நீதிமன்றங்களுக்கு காகிதங்களற்று நாம் வர வேண்டிய கட்டம் வர வேண்டும். காகிதங்களற்ற என்ற வார்த்தையை நான் கேட்டேன். அதை அடைவதிலிருந்து நாம் சற்று தொலைவில் இருக்கின்றோம் என நான் நினைக்கின்றேன். ஆனால் நாம் எங்காவது ஆரம்பிக்க வேண்டும். இந்த உணர்வு பிரதம நீதியரசரிடமிருந்து வருவதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
That sentiment is coming from no other than the Chief Justice.
துரித தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இலங்கையின் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் டிஜிட்டல் சட்ட வல்லுநர்கள், தொழில் வல்லுநர்கள், புத்திஜீவிகள், கொள்கை வகுப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.